சதுர பேரருள் தனிப்பெரு தலைவனென் றெதிருற்று ஓங்கிய என்னுடை தந்தையே. மனவாக் கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக் கருளிய என்னுயிர்த் தந்தையே. உணர்ந்துணர்ந்துணரினும் உணராப் பெருநிலை அணைந்திட எனக்கு அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுகபூரண மெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனித் தந்தையே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்து பேரளித் தாண்ட பெருந்தகைத் தந்தையே. எவ்வகைத் திறத்தினும் எய்துதற் கரிதாம் அவ்வகை நிலையெனக் களித்தநல் தந்தையே. இனி பிறவா நெறியெனக் களித்தருளிய தனிப்பெரும் தலைமைத் தந்தையே தந்தையே. பற்றையந் அஞ்சேல் பரிவு கண்டனைத்தையும் சற்றும் அஞ்சேலெனத் தாங்கிய துணையே. தளர்ந்த தருணம் தளர்வெலாம் தவிர்த்திடக் கிளர்ந்திட எனக்கு கிடைத்தமை துணையே. துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொழித்தமை துணையே. எங்கொரு தீமையும் எனைத் தொடரா வகை கங்குலும் பகலுமே காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெலாம் எனக்கு ஈண்டிருந் தருள்புரி என்னுயிர்த் துணையே. இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமை தந்தையே. அயர்வற எனக்கே அருள் துணையாகி உயிரினில் சிறந்த ஒருமையின் நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயின்று இன்பினில் அணைத்தன இன்னுயிர் நட்பே. நான் புரிவன எல்லாம் தான் புரிந்தெனக்கே வான்பதம் அளித்த வாய்த்தநல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுற நெய்யில் என் உள்ளுறும் நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய்க் கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாதெனவே அணங்கறக் கலந்த அன்புடை நட்பே. பிணக்கமும் பேதமும் பேயுல கோர்புகழ் கணக்கமும் தீர்த்தெனக் கலந்தநல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சம் கவலையும் தவிர்த்தெனக் கலந்தநல் நட்பே. களைப்பறிந்தெடுத்து கலக்கமும் தவிர்த்தென இளைப்பறிந்துதவிய என்னுயிர் உறவே. தன்னைத் தழுவுறும் தருஞ்சிறி அறியா என்னைத் தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கிநல் வாழ்வளித்தென்றும் எனக்குறவாகிய என்னுயிர் உறவே. துன்னும் அனாதியே சூழ்ந்தனைப் பிரியாதென் உறவாகிய என்னுயிர் உறவே. Please kindly like, share, subscribe our channel, dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா.